மக்கள் வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் தவெக தலைவர் விஜய்க்கு எதிராக நடிகர் விஷாலை களமிறக்க திமுக தரப்பில் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தலில் தவெக தலைவர் விஜய்க்கு போட்டியிடும் தொகுதியில் அவரை எதிர்த்து ஹீரோ அந்தஸ்து கொண்ட நடிகரை களமிறக்க வேண்டும் என்று திமுக முடிவு செய்துள்ளது. அதற்காக விஷாலிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. அவர் உதயநிதியின் நண்பரும் கூட என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோன்று திமுக கூட்டணியில் கமல் தற்போது ராஜ்யசபா எம்பியாக உள்ளார். கமலுடன் மகள் ஸ்ருதிஹாசனுக்கும் அரசியல் ஆர்வம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதை பயன்படுத்தி பிராமணர்கள் ஓட்டுகள் அதிகமாக இருக்கும் தி நகர் தொகுதியில் அவரை நிறுத்தி நிறுத்தி வைக்கலாம் என்று திமுக அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தது. அதுக்கு அவர் சம்மதம் தெரிவித்ததாக தெரிகிறது. அதுபோன்று கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் தொகுதியில் சத்யராஜ் மகள் திவ்யாவை நிற்க வைக்கலாம் என்று திமுக தரப்பில் ஆலோசித்ததாக சொல்லப்படுகிறது. காரணம், கொங்கு சமுதாய ஓட்டு கிடைக்கும் என்பது காரணத்தினால். திமுக சாதி ஒழிப்பு பேசும் கட்சி, ஆனால் தேர்தலில் மட்டும் சாதியை சாதியை பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்துவார்கள். அதுதான் சமூக நீதி என்று அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் பேசும் சமூக நீதிக்கும் இதற்கும் சம்மதமில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எதுவுமே சரி நிறைவேற்றவில்லை. அதனால் மக்களிடம் ஒரு மிகப்பெரிய வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, போதை கலாச்சாரம், பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு போன்றால் திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது. அதில் திசை திருப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடிகர்களை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று கவர்ச்சியை அவர்கள் நினைத்திருக்கிறார்கள். அது கண்டிப்பாக நடக்காது. ஏனென்றால் இந்த முறை கண்டிப்பாக தமிழக மக்கள் உஷாராக இருப்பார்கள். நீங்கள் சொல்லும் வாக்குறுதியில் அவர்கள் எதுவும் நம்பப் போவதில்லை. கண்டிப்பாக திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்விதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடைக்கும் என்பது நிச்சயம். ஒருவேளை அப்படி வெற்றி பெற்று திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் கண்டிப்பாக அந்த ஆண்டவனே வந்தால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. தமிழ்நாடு சுடுகாடு ஆகும் என்பது நிச்சயம். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.